மர்ம வளை குறிஞ்சி கு சொல்லுங்கத்தீ காஃபி ஜூஸ் எது வேணுமா டீ போட்டு தரவா இல்ல ஜூஸ் போட்டு தரவா அதெல்லாம் ஒன்று வேணாம் உன்னையை பார்க்க தான் வந்தேன் என்னையே பார்க்கவா எதுக்கு தான் என் மகா பேசுனது மனசு வச்சுக்காத அவ எப்பவுமே அப்படி தான் உனக்கு தெரியும்ல ஐயோ அத்தை நான் என்ன நினைக்க போகிறேன் அவங்க என் ஆத்தனார் அவங்க என்ன சொன்னாலும் நான் ஏற்றிட்டு தான் ஆகணும் நான் தான் ஜூஸ் சரியாக போடல போல நான் இன்னொன்று போட்டு தரவா கேளுங்க அவங்கள்ட்ட அவள் அதெல்லாம் வேணான்னு சொல்லிட்டான் அவள் திட்டினது மனசில் வச்சுக்கல எதுக்கு உட்காந்து அழுத இல்லை இல்லை நான் எங்கே அழுதேன் நான் இங்கே பாருங்கள் ஹாப்பியாக தான் இருக்கேன் இங்கே பார்த்தீங்களோ இந்த திருப்பு போதும் உங்களுக்கு நீ அழுதை நான் பார்த்தேன் பார்த்துட்டு தான் நான் வந்தேன் நீ என்ன இப்போ இப்படி காண்டு பண்ணுறேன் இங்கே பாருங்க ஆண்டிம்மா ஏன் மூஞ்சியை பார்த்தா அழுகிற மணியாக இருக்குது எவ்வளோ அழகாக சந்தோஷமா சிரிச்சு ஜாலியாக இருக்கேன் ஆ நீ என்ன சீரியல் போய் சேரண்டு தானே நல்லா அழகாக நடிக்கவே இல்லை ஆ உங்களுக்கு இப்போ என்ன நான் ஹாப்பியாக இருக்கேன்னு உங்களுக்கு தெரியல அதானே வாங்கன் வேண்ட டான்ஸ் ஆடுவோமா ஆ வைபனி ஆடுவோமா நீ நீதானே சாங் ஆடுவோமா ரெண்டு பேரும் சரி வீடு வா போகலாம் யார் ஃபோன் போடுறது அட தங்கச்சிமா சரி பேசுவோம் ஹலோ சொல்லுடாமா அண்ணே என்ன வாய்ஸ் ஒரு மான் டவுனாக இருக்குது தங்கத்தை யாரும் திட்டினாங்களா உங்க அண்ணி எதுவும் சொன்னாலும் இல்லை அம்மா அப்பா சொன்னாங்களா இல்லைண்ணே அவங்களாம் எதுவும் சொல்லலை மாறி வந்திருக்கானே வீட்டுக்கு இன்னும் ரெண்டே மறுபடியும் சண்டை போட்டீங்களா அதான் வாய்ஸ் டவுனாக இருக்கா நாங்கள் எதுவும் சண்டை போடல அண்ணிட்டு ஒரு ஜூஸ் கேட்டால் ஆப்பிள் ஜூஸு அண்ணி கொண்டு வந்தாங்க குடிச்சிட்டு நல்லா சொல்லி கீழே போட்டு உடைச்சி அண்ணி அண்ணே அண்ணே அப்படியாமா சரி நான் அண்ணிட்டு பேசுகிறேன் சரியா என்ன நீ நீ அவள்கிட்ட சண்டை போடுவேன் பார்த்தா நீ என்ன இப்படி பேசுற சரி விடு அவளும் அக்கா தானே அவளை நான் சமாதானப்படுத்திக்கிறேன் அவள் மனசுல எதுவும் வச்சுக்க மாட்டா நான் அவள்கிட்ட பேசுகிறேன் சரியா நீ எதுவும் மனசுல போட்டு கழுப்பிக்காம சந்தோஷமா இரு சரியா ஆமா அப்போ உன்கிட்ட போய் சொன்னேன் பத்தியா அன்னைக்கு சப்போர்ட் பண்ணுவேன் அந்த பிள்ளைங்க நடுவாசா வைவ மாறி பிள்ளைங்க இப்படி பண்ற அப்படின்னு சொல்லி வைவ அப்படின்னு பார்த்தா நான் இப்படி பண்றேன் போ நான் ஃபோன் வைக்கிறேன் உன் மேல கோவமா இருக்கேன் போ என் கோவம் வந்துருச்சா சரி சரி கோவமா இருங்க நான் வரமல அண்ணே ஏதாவது வாங்கிட்டு வரேன் சரியா ஒன்னையே எனக்கு எதுவும் வேணா நான் வைக்கிறேன் போ இந்த மாதிரி பிள்ளை எப்போ வீட்டுக்கு வந்தாலும் சண்டை மட்டும்தான் நடக்குது இன்னைக்கு ஒரு சண்டையை ஆரம்பிச்சிட்டாலா என்னதான் பண்ண நினைக்குன்னு தெரியல சரி நம்ம டார்லிங் டைம் பேசுவோம் ஆ ரிங்கு போகுது ஹலோ சொல்லுங்கள் ஏன் டார்லிங் என்ன பண்றீங்க உங்க டார்லிங்கா சும்மா உட்காந்துருக்கேன் என்ன வாய்ஸ் ஒரு மாதிரி இருக்கு என்னாச்சு அப்ப சந்தோஷமா தான் இருக்கான் அப்படியா அப்ப நைட் என் டார்லிங்க சரியா சொல்லிடுறேன் சொல்லிடுறேன் இந்த பிள்ளை வீட்டுல ஏதாவது சண்டை வந்தா செஞ்சு அதுவும் சொல்ல மாட்டேங்கிறா என் சொல்றான் ஆ சரி இது பார்ப்போம் வேற என்ன பண்ண முடியும் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் என்னோடய கதையில் ஏதாவது உங்களுக்கு பிடிக்கலைன்னா கமெண்டில் சொல்லிடுங்க ஏதாவது பேசுகிறப்ப ஏதாவது தப்பாக பேசுனாலும் மன்னிச்சிருங்க கொஞ்சம் மாதிரி தான் எனக்கு தோணுது நான் ஏதாவது தப்பாக பண்ணியிருந்தாலும் தப்பாக பேசிருந்தாலும் மன்னிச்சிருங்க தேங்க்யூ நான் எதாவது தப்பாக பண்ணியிருந்தால் அடுத்து நான் அதை போக போக சரி பண்ணிக்கிறேன் எதாக இருந்தாலும் கமெண்டில் சொல்லுங்கள் வீடியோ எப்படி இருக்குன்னு அதையும் சொல்லுங்கள் தேங்க் யூ